Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். மீண்டும் தேசபந்துவுக்கு அழைப்பாணை. மைத்ரிபாலவிடம் ஏழு மணி நேரம் வாக்குமூலம். ராணுவ வீரர்களுடன் விபத்துக்குள்ளான பேருந்து இருபத்தி இரண்டு பேர் வைத்தியசாலையில். மேர்வின் சில்வாவுக்கு மீண்டும் விளக்கமறியல். கோர விபத்தில் இளம் தம்பதி பலி, உயிர் தப்பிய மகன். சமையல் எரிவாயு கசிந்து தீ விபத்து, குடும்ப பெண் படுகாயம். சூதாட்ட மையத்தில் சிக்கிய குடும்ப பெண்கள் போலீசார் அதிருப்தி. கத்தி முனையில் காரை கொள்ளையிட்ட சந்தேக நபர்கள் முன்னாள் ராணுவ வீரருக்கு நேர்ந்த விபரீதம். காதலை மறுத்த காதலி காதலனின் கத்திக்குத்தில் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. வெலிகம பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான வழக்கிலிருந்து பிணை பெற்று செல்லும் போது நீதிமன்ற உத்தரவை மீறி சென்றமையின் காரணமாக இவ்வாறு மீண்டும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு தேசபந்து தென்னகோனுக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அவரை நீதிமன்றத்துக்கு வெளியே அழைத்து செல்ல பயன்படுத்திய காரின் உரிமையாளரையும் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வெலிகம துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் கடந்த ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி தேசபந்து தென்னகோன் பிணையில் செல்ல அனுமதி பெற்று மாத்தறை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் இருந்து வெளியேறிய போது நீதிமன்ற உத்தரவுகளை மீறியுள்ளதாக சட்டமா அதிபர் இன்று நீதிமன்றத்தில் மனு ஒன்றின் ஊடாக சமர்ப்பணங்களை முன்வைத்துள்ளார். இதற்கமையவே தேசபந்து தென்னகோனை மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருந்து வெளியேறியுள்ளார். சுமார் ஏழு மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியதன் பின்னர் மைத்திரிபால சிறிசேன வெளியேறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இன்று காலை அழைக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
நெட்டம்புவ கிரிந்திவல வீதியில் மணமால வளைவில் இராணுவ வீரர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து எதிர் திசையிலிருந்து வந்த லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் இருபத்தி இரண்டு வீரர்கள் காயமடைந்து வத்துப்பிட்டிவல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. காயமடைந்தவர்களில் பேருந்தின் சாரதியும் அடங்குவதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் சிகிச்சை பெற்று வந்த இருபது வீரர்கள் வீடு திரும்பியுள்ளதுடன் சாரதி மற்றும் ஒரு இராணுவ வீரர் இன்னும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. அத்துடன் விபத்து தொடர்பில் லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கிரிந்திவல காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா உட்பட நான்கு சந்தேக நபர்களும் மே ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இன்று மகர நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கிரிபத்கொட பகுதியில் அரசாங்கத்திற்கு சொந்தமான நிலத்தினை போலி ஆவணங்களை பயன்படுத்தி விற்பனை செய்த சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு துறையினர் மார்ச் ஐந்தாம் தேதி சந்தேக நபர்களை கைது செய்தனர். இருப்பினும் இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது தலைமறைவாக உள்ள முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீர இன்னும் கைது செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தம்புள்ளையில் சம்பவித்த கோர விபத்தில் இளம் தம்பதி உயிரிழந்த நிலையில் மகன் படுகாயங்களுடன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தம்புள்ளை குருநாகல் வீதியின் பெலிகமுவ பகுதியில் இன்று காலை விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தெஹியத்த கண்டிய பகுதியைச் சேர்ந்த முப்பது மற்றும் இருபத்தி எட்டு வயதுடைய கணவன் மனைவி உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகிறது. குடும்பமாக மோட்டார் சைக்கிளில் சென்ற வேளையில் குறுக்காக வந்த நாயில் மோதுண்டு விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த மூவரும் கலேவல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் சிகிச்சை பலனின்றி தம்பதி உயிரிழந்துள்ளனர். படுகாயமடைந்த மகன் மேலதிக சிகிச்சைக்காக தம்புள்ளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி மருதநகர் பகுதியில் எரிவாயு சிலிண்டர் கசிவு காரணமாக திடீர் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த விபத்து சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. ஐம்பத்தி எட்டு வயதுடைய பெண்ணொருவர் தனது வீட்டில் சமையல் செய்து கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது குறித்த பெண் அணிந்திருந்த ஆடையில் தீப்பற்றியுள்ள நிலையில் அவர் பலத்த காயங்களுடன் கிளிநொச்சி பொது மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
நீர்கொழும்பு தெஹிமல்வத்த பகுதியில் குற்றப்புலனாய்வு பிரிவு மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் நீண்ட காலமாக இயங்கி வந்த ஒரு ரகசிய சூதாட்ட மையம் முற்றுகையிடப்பட்டுள்ளது. நீர்கொழும்பு பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவு குறித்த சுற்றி வளைப்பை முன்னெடுத்த நிலையில் பதினேழு நபர்களை கைது செய்ததாகவும் கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்களில் பத்து ஆண்களும் ஏழு பெண்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கணவர் வேலைக்கு சென்ற பிறகு மனைவிகள் மற்றும் சில குடும்பங்களில் கணவன் மனைவி இருவரும் இணைந்து சிறிது காலமாக இங்கு ரகசியமாக சூதாட்டம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. போலீஸ் அறிக்கைகளின்படி தெஹிமல்வத்த வீதியில் குறித்த சூதாட்ட செயற்பாடு இடம்பெற்றுள்ளது. எனினும் வீட்டின் உரிமையாளர் தனது மற்றும் ஒரு சொந்த வீட்டில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்த சூதாட்ட மையம் குறித்து போலீசாருக்கு அதிக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அந்த இடம் தரகர்களால் ரகசியமாக நடத்தப்பட்டமை தெரிய வந்துள்ளது. போலீசார் நடத்திய சோதனையின் போது நான்கு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணமும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சூதாட்ட விளையாட்டில் ஈடுபட்ட சிலர் தங்கள் முச்சக்கர வண்டி, மோட்டார் சைக்கிள் மற்றும் தங்க நகைகளை கூட அடகு வைத்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த விளையாட்டு மையம் வழக்கமாக இரவு ஒன்பது மணிக்கு தொடங்கி மறுநாள் அதிகாலை வரை இயங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில குடும்பங்களில் பெற்றோர் இருவரின் சூதாட்ட அடிமைத்தனத்தால் அவர்களின் குழந்தைகள் பாதிக்கப்படுவது கண்டறியப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். களுத்துறை வாதவை பிரதேசத்தில் சாரதி ஒருவரை கத்திமுனையில் மிரட்டி காரை கொள்ளையிட்டு சென்றதாக கூறப்படும் இரு இளைஞர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாணந்துறை பின்வத்தை பிரதேசத்தில் வசிக்கும் பத்தொன்பது மற்றும் இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞர்கள் இருவரே கைது செய்யப்பட்டுள்ளனர். மூன்று இளைஞர்கள் காரொன்றை வாடகை அடிப்படையில் பெற்றுக் கொண்டுள்ள நிலையில் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் வைத்து சாரதியை கத்திமுனையில் மிரட்டி காரை கொள்ளையிட்டு சென்றுள்ளனர். இந்த சம்பவத்துக்கு முகம் கொடுத்த கார் சாரதி ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் ஒருவர் ஆவார். பின்னர் கார் சாரதி இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இதனையடுத்து விசாரணைகளை ஆரம்பித்த போலீசாரால் பாணந்துறை பின்வத்தை பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் வைக்க சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். காதலனின் கத்திக்குத்துக்கு இலக்காகி காதலி உயிரிழந்த சம்பவம் புத்தளம் வெண்ணப்புவ பிரதேசத்தில் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் கடந்த பதினெட்டாம் தேதி மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் இருபது வயதுடைய காதலியே இவ்வாறு உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த காதலியும் சந்தேக நபரான காதலனும் ஒரு வருடத்துக்கும் அதிகமாக காதல் உறவில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் உயிரிழந்த காதலி சந்தேக நபருடனான காதல் உறவை முறித்துக் கொள்ள முயன்றுள்ளார். இதனால் கோபமடைந்த காதலன் சம்பவ தினத்தன்று காதலின் வீட்டுக்கு சென்று தகராற்றில் ஈடுபட்டுள்ளார். தகராற்றின் போது சந்தேக நபரான காதலன் தனது காதலியை கத்தியால் குத்தியுள்ளார். படுகாயமடைந்த காதலி சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து சந்தேக நபரான காதலன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். புத்தளம் மாரவில பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி ஒரு வயதுடைய காதலனே கைது செய்யப்பட்டுள்ளார்.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.